நாங்கள் நாலு பேர் வந்து எங்கே கிளம்பிட்டோம்னா பூல்பட்டி, சாரி பூலாம்பட்டிக்கு வந்து கிள கிளம்பிட்டுங்க. பூல்பட்டியில் அது பேர் பூலாம்பட்டி. யார் யார் அப்படின்னா நான், கேசவன், மனோஜ், அப்புறம் பிரவீன்குமார் எல்லாரும் வந்துட்டு கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் வந்து ஒரே ஒரு மீன் வாங்குறதுக்கோசரம் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவோம், நிறைய உருட்டு போடுவோம். பார்க்குறவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். ஏன்னா சேனலோட க்ரோத் ரொம்ப முக்கியம். ஓகேவா? அதாவது முந்தானேத்தான் வந்து ஒரு படம் பார்த்தேன். பாக்கியராஜ் அவர்கள் வந்து இயக்கின படம். அதாவது அவர் டேரக்டராகவும் இருந்திருப்பார், அதில் வந்து ஆக்டராகவும் இருந்திருப்பார். ஸோ என்ன படம்னா பவுனு பவுனுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்து வெளியிட்ட படம் இது. முந்தானேத்தான் வந்துட்டு அந்த படத்தை வந்து பார்த்தேன். ஸோ அதை வந்து முழுக்க முழுக்க அந்த படம் வந்து அந்த பூலாம்பட்டி ஆத்தோரத்துலேயே தான் எடுத்திருப்பாங்க. அந்த படம் ஆத்தங்கரையில் அந்த செக் டேம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலேயே தான் முழுக்க முழுக்க எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த படம் வந்து நான் முந்தானே தான் பார்த்தேன். அந்த இடத்துக்கு நான் போயிட்டு நான் காமிக்கிறேன். அந்த படத்தை வந்து நீங்கள் யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கனாலே வரும். சூப்பரான படம், கதை வந்து நல்லாயிருக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டு அதையும் பார்த்துட்டு நாங்கள் குளிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் வர்றது தான்.
சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறான் பாரு எப்படி.
சரக்கா
ஆ, அப்படியே ஜாலியா உட்காந்துட்டு
மனோஜ் ஆல்ரெடி சரக்கு அடிச்ச மாதிரி தான் இருக்கான்.
மொட மொட மொடன்னு குடிச்சிட்டு இருக்கிறானு.
மனோஜ் மனோஜ் அங்கே ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கு இந்தட்டை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூலாம்பட்டி ஆறு வந்து ஓடுது. ஸோ அந்தட்டை வந்து அந்த மலை பேர் என்ன சொன்னாங்க, எனக்கு இப்போதைக்கு ஞாபகம் இல்லை. வேணா நான் பார்த்துட்டு வேணா சொல்கிறேன் என்னன்ட்டு மேப்பில். அது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான். பட் அதுக்கெல்லாம் அலோடு இருக்கா என்னங்கிறதெல்லாம் எனக்கு வந்து தெரியல.
மேட்டூர் வந்து ஒரு மலை இருக்கு மைசூர் பக்கத்துல.
போய் அங்கே விசாரிச்சுட்டு நம்ம என்னங்கிறத நான் சொல்கிறேன்.
அந்த மலை மேல ஏறணும்னு
இங்கே ஒரு வாய்க்கால் போகுதுங்க. அதாவது இது ஒரு வாய்க்கால். அது வந்து அது என்ன மலை மனோஜ் என்னமோ மேப்பில் பார்த்தியே,
நான் பார்த்து பெருசுடா பழமல்லி.
பழமல்லியாங்க. இந்த மலை பேர் வந்து பழமல்லியாம்மா. இது ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்டாமா. ஸோ இது இது வந்து நாங்கள் இதுக்குன்னு பிளான் பண்ணி வரல, இந்த மலைக்கு வரணும்னு சொல்லிட்டு அந்த பூலாம்பட்டிக்கு வரணும்னு நாங்கள் ஒரு வேறு வேலையை நாலு பேர் புறப்பட்டு வந்தோம். ஸோ நியர்பை இது ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் இருந்ததுனால இதையும் பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். பட் நெக்ஸ்ட் டைம் இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்க இப்போ தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து ப்ராப்பராக வந்து நம்ம இன்னொரு வீடியோ பண்ணுவோம். ஏதோ ட்ரெக்கிங் இருக்கா, ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ளே கூப்பிட்டு போவாங்களா, சஃபாரி அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்டு அதை வந்து ட்ரை பண்ணுவோம். இன்றைக்கி வந்துட்டு ஜஸ்ட் அங்கே ஆற்றுல போயிட்டு இப்போ நான் அந்த வாய்க்கால் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த வாய்க்கால் ஒரு நீச்சலை போட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிடலாம். நான் ப்ரிப்பேர்டாக தான் வந்திருக்கேன். ஏன்னா அண்ணா வந்து பூலாம்பட்டி பக்கத்தில் தான் போகணும்னு சொன்னதுனால நான் வந்து துண்டு மாற்றிக்கிறதுக்கு வந்து துணி எல்லாமே எடுத்து வந்துக்கிறேன்.
நானு எனக்கு எனக்கு துண்டு.
அதனால் குளிச்சுட்டு போவோம். இப்போ தெரியுதா உங்களுக்கு நம்ம ஊர் பூலாம்பட்டிங்க. இப்போ வந்து தண்ணி வந்து அதிகமாக வருது, பயங்கரமாக இருந்தனால போட்டிங் கீட்டிங் எதுவுமே அலோடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கேசவா அப்படியே ஒரு தூ தள்ளி விட்டுனா என்ன ஆகும்? இங்கே பாருங்க, ரெண்டு பேத்துக்கு ஒரு பஞ்சு, இப்படி ஒரு பஞ்சு, இப்படி ஒரு பஞ்சு. சும்மா இருக்குங்களா?
ஏய் ஆடிட்டு இருக்காமாடா கம்முன்றா டேய்.
ஏய் சும்மா இருக்குடா டேய். எஸ்எஸ்டி சும்மா நெட்டு வச்சிருக்காங்க எஸ்எஸ்டியில்.
ஆ, நாங்க வந்தப்ப கூட இங்க இருந்துச்சுண்ணா தண்ணி.
தண்ணியா?
இந்தா இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா, இந்த போட்டோ பாருண்ணா, தெரியுதா?
டே கேசவா, கேசவம் பாருங்க வந்தப்ப அப்படியே கண்ணு தெரியுது பாருங்க கேசவங்க நிற்கிறது. ஓ பூலாம்பட்டி பார்த்துக்கோங்க.
இது எப்ப தெரியுமா லொகேஷன்?
இதாங்க பூலாம்பட்டி. இது என்னடா கே என்ன Kutty kerala Kutty கேரளாங்கிற என்னடா குட்டி கேரளா?
ஆ அங்க அது அந்த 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 பக்கம் போனா
ஏடா இந்த வாய்க்கால் தான் உங்களுக்கு குட்டி கேரளாவா? இதோட எவ்வளோ பெரிய ஊர்லாம் நல்லதாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இது என்ன குட்டி கேரளாங்கிறானுங்க, குஞ்சு கேரளா குஞ்சு கேரளா.
இதை டுபா கூறாட்டம். இது என்னடா Kutty kerala Kutty kerala?
நீ தான் வந்து படம் பார்த்தாங்க. நான் மீன் எந்த இடம் பார்த்தேன்?
ஆ அதை கேட்க அது ஏ அந்த இடம் அந்த டேம் செக் டேம் பெருவீங்க அங்கே இருக்கு. இப்போலாம் ஊர் பெருசாயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அந்த படம் எடுத்தது.
இங்கேயும் ஒண்ணு இல்ல, உன்னை உன்னை வந்து யாராவது வீடியோல வந்து நீங்க போலாம் அப்படியே பாருங்கன்னாங்க.
சரி நான் அப்புறம் அவங்க கிட்ட கேட்குறேன் கேட்குறவா. வந்து ஒருத்தர் ஃப்ரூட் ஸ்டால் போட்டிருக்காரு, இவர் கேட்போம். இவர் வயசானவர், இவருக்கு தெரியும் நினைக்கிறேன். அண்ணா இங்கே பவுனு பவுனுன்னு ஒரு படம் எடுத்தாங்களே, ஞாபகம் இருக்குங்களா? அது எந்த இடத்துல இங்கே எடுத்தாங்க?
இது ஃபுல்லாக தான்.
இது ஃபுல்லாக தாங்களா? அந்த பாலத்தில் வரதுல அந்த சீனுங்களா அது?
ஆமாம்,
ஓகே ஓகேங்கண்ணா. அப்போல்லாம் அங்கே இவ்வளோ வீடுலாம் இல்லை, இப்போ தான் அது அப்படியே இருந்தது.
எல்லாமே அப்படியே இருக்குது.
ஓகே ஓகேங்க. நீங்கள் எல்லாமே பார்த்தீங்களா? ஷூட்டிங் எடுத்தது எல்லாமே பார்த்தீங்களா?
போட்டு நான் தான் ஷூட்டிங்
அந்த படங்கள் இந்த இப்போ
படம் ஃபுல்லாக நான் தான் ஹெல்ப்பிங்கு.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
போட்டு ஓனர். அப்போ அந்த சீனில் கூட மணி மேலே வானா ஓட்டுவேன்னு ஓட்டுவார்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
என் போட்டு என் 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 போட்டு தான் நான் ஓட்டுவேன்.
ஆமாம், அவர் பாக்யராஜ் வந்து. ஓ சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அவர் நீ மணிவா அவங்க ஊருக்காரன் மிரட்டுறாங்கன்னு பயந்துக்காத, நீ எந்திரிச்சு வா, நான் ஓட்டுறேன்னு ஓட்டுவார்.
ஆ ஆ ஆ ஓ ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. சரி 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 சரிங்கண்ணா.
ஆ, இங்கே தான் ஃபுல்லாக எடுத்தாங்க.
ஃபுல்லாக இங்கே தான். சரி சரிங்கண்ணா.
ஒரு எட்டு சினிமா படம் எடுத்தாங்க.
இங்கே சரி சரி சரிங்கண்ணா.
ஆ, இங்கே அக்கறையில் அக்கறையில் ஒரு மடம் இருக்குது, ஆயிரவாசியார் மடம்னு.
ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
அந்த ம- மஞ்சள் கலராக தெரியுது, அது பெரிய பண்ணையார் வீடு மாதிரி இருக்கும் முன்னாடி.
ஆமாங்கண்ணா. ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
அங்கே ராசுகுட்டி படம் பூரா அங்கே தான் எடுத்தாங்க.
ராசுகுட்டி படம். ஆ ஆ அதுவும் பாக்யராஜ் தான்.
ஆமாம், பைக்கர்
ஆ ஆ ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
டீ சாப்பிட்றியா கண்ணு?
இல்லைங்கண்ணா, டீ குடிக்கிற பழக்கமே இல்லைங்கண்ணா. சரி சரிங்க. இதான் இவர் தான் பாருங்க. இவர் வந்து அந்த நான் சொன்ன பவுனு பவுனு தான்ற படத்தில் வந்து அந்த போட் ஓட்டுனதே இவர் தான். அது வந்து ப படத்தில் முன்னாடியே வரும். ஸோ பாக்யராஜ் வந்து இந்த அந்த இதுலேருந்து வருவார், ஆர்மிலேருந்து வரும்போது ஊருக்குள்ளே போகும்போது இந்த படகுல கூட்டிகிட்டு போகிறது இவர் தான். பார்த்துக்கோங்க, இவரை பார்க்கறதுக்கு இன்றைக்கி நமக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு. இவர் பேர் மணி. ஸோ இவர் தான் அந்த போட் என்னங்கண்ணா போட் மணி அந்த படத்துலேயே வரும்.
ஓட்டு மணி, ஓட்டு மணி.
ஸோ ஒரு இந்த போட்டை இயக்குனது எல்லாமே இவர் தான். இவரையும் பார்த்துக்கோங்க.
ஆ, முப்பத்தி ஆறு வருஷம் ஆகுது.
ஓகேங்கண்ணா, நன்றிங்கண்ணா. முப்பத்தி ஆறு வருஷம் ஆகுது.
ஆமாம்.
சரி சரி சரிங்கண்ணா.
ஓகே கண்ணுங்க, ஒரு எட்டு சினிமா எடுத்திருக்காங்க.
எட்டு சினிமா என்னென்ன படங்கண்ணா?
இது ம ஃபஸ்ட்டு மருதபாண்டி, ராம் ராம்கி, இது ராம்கி நிரோசா மருதபாண்டி.
ஓகேங்கண்ணா. மருதுபாண்டி யார் நடிச்சது? ராம்கி. ஆ ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
அப்புறம் பவுனு பவுனு தான்.
ஆ ஆ
அப்புறம் நினைத்தேன் வந்தாய் விஜய். இது இங்கே பாட்டு சீனு வேற பாட்டு சீன்லாம் நடுப்பாறை ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
அது அது தெரியும் பாரு, அங்கே நடாத்துல தெரியும்.
பாறைங்களா? ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும் தெரியும். நடு ஆ ஆ ஓ சரி சரி சரிங்கண்ணா.
ஆ, அங்கே அங்கே தான் சீனு எல்லாமே எடுத்தாங்க.
ஓகேங்கண்ணா.
முற்றுகை, மருதமணி, நினைத்தேன் வந்தாயே, அப்புறம் சாமுண்டி, வாழ்க வளர்க, இந்த மாதிரி ஒரு எட்டு படம் இருக்கு.
முற்றுகை. ஆ ஆ ம். ஆ ஆ ஆ எட்டு படம் எடுத்திருக்காங்க. Okay okay okay.
குளம் குளிக்கக்கூடாது.
அண்ணா ஃபால்ஸ், அண்ணா இங்கே ஃபால்ஸ் இருக்குங்களா அண்ணா குளிக்கிறதுக்கு?
ஃபால்ஸ் வந்து அடுத்த மாதம் மழை பெஞ்சு அந்த ம- மலையில ஃபால்ஸ் உருவாகும்.
ஓப்பனா? Okay okay. அதான் குளிக்கிறதுக்கு அலோடுங்களா?
ஆ, அது மழையில ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி. ஆனால் இப்போ
மழை பெஞ்ச அன்னைக்கு ஃபால்ஸ் வரும். மழை பெய்யுது.
அதான் அந்த பாறையில் எடுத்ததுங்களா? அந்த பாட்டில் வருது அதான்.
எங்கெல்லாம் இருக்குது?
ஆ ஆ ஆ.
குளிக்கிறதுக்கு எங்க இருக்காங்க?
குளிக்க முடியாது கண்ணு.
சரி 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 சரிங்க.
இப்போ ஒரு லட்சம் கண்ணாடி தண்ணி போகிறதுனால குளிக்க கூடாது. அந்த
ஆ ஆ
ஒரு லட்சம் கண்ணாடி தண்ணி போதும்
வாய்க்கா வாய்க்கா பாலம் இருக்குதுல்ல, அந்த வாய்க்கா பாலத்துல தான் குளிப்பாங்க.
ஆ ஆ.
ஒரு லட்சம் கண்ணாடியா?
Okay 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 ஓகேங்கண்ணா.
இங்கே குளிக்க முடியாது. இது பழைய காலத்து ஸ்டீல் பிளான்ட்.
ஸ்டீப். ஆ ஆ.
ராஜாக்கள் காலத்து அம்பு ஈட்டு செய்யறதுக்காக கஞ்சமலையில அந்த மண் எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல ஒரு கல்லணை இருக்குது ஆத்துக்குள்ள.
ம் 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 ம். சரி சரிங்கண்ணா.
இது வந்து ஆழம் அறுபது அடி ஆழம்.
ம்.
இந்த மலையில விதை விட்டு இங்க இரும்பு காய்ச்சிருக்காங்க.
ஓ.
காய்ச்சி வெள்ளைக்காரங்கெல்லாம் கொண்டு போயிருக்காங்க.
Okay okay okay.
இங்கிலீஷ்காரன் லண்டனுக்கு நிறைய கொண்டு போய் அவங்க பெரிய பெரிய பிரிட்ஜெல்லாம் கட்டிக்கிட்டாங்க.
ஓ.
அதனோட எவிடன்ஸ்லாம் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. அது ஏதோ இங்கே லைப்ரரி மாதிரி வச்சு வச்சிருக்காங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
என்னம்மா? ஆ, என்னன்னு?
ஏதோ லைப்ரரி மியூசியம் மாதிரி வச்சு வச்சிருக்காங்களா இல்லை அதில்?
ஆ, லைப்ரரியில் வச்சிருப்பாங்க.
ஓகே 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 ஓகேங்கண்ணா.
இங்க அவங்க வீட்டில் இருக்குது. இருபது ரூபாம்மா.
ம், பவுனு பவுனு தான் அந்த பாக்யராஜ் இயக்குன படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட் சீன்லாம் அந்த பாலத்தில் தான் வரும். அந்த போலீஸ்காரர் அந்த பார்க்கில் அடிக்கிறது. ஸோ எல்லாமே அது அங்கே இருக்க அந்த பிரிட்ஜில் தான் பிரிட்ஜில் தான் நடக்கும். ஸோ அதுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட இப்போ நம்ம நிற்கிறதுக்கு ஒரு முக்கால் கிலோமீட்டருக்கு மேலே ஒரு மாட்டுக்கு அவ்வளோ தூரத்தில் இருக்குது. ஸோ நம்ம இங்கே இருக்கோம். டூரிஸ்ட் அதிகமாக வந்தால் அந்த போட்லாம் போகிறது. ஸோ இதான் போட்டில் போகிறது. இன்றைக்கி வந்து தண்ணி வந்து அதிகமாக வரனால வந்து அலோடு இல்லைங்க மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு அங்கே ஒரு வாய்க்கால் இருக்குது, அதை வந்து குதிச்சுட்டு மட்டும் போவோம். ஒரு வழியாக நம்ம குட்டி கேரளாவை ஒரு இருபது நிமிஷம் சுற்றி பார்த்தாச்சு. எனக்கு ஒன்று புரியல, என்ன அப்படின்னா கேரளான்றது ஒரு தனி ஸ்டேட்டு. அது எவ்வளோ பெரிய ஒரு, அதாவது காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு அழைக்கக்கூடிய ஒரு எவ்வளோ பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. இந்த பூலாம்பட்டியில் என்ன இருக்குது எனக்கு தெரியுது. இந்த வாய்க்கால், அந்த பழமல்லி மலையை முடிஞ்சு என்ன முடிஞ்சது, பழமல்லி மலை அது ஒன்று இருக்குது. அதில் ட்ரக்கிங் இருக்கா என்ன டீட்டெயில்ஸ் தெரியல. அதே மாதிரி இந்த ஒரு ஃபால்ஸ் இருக்குது, சின்ன குற்றாலம்னு ஒன்று போட்டுருந்துச்சு. அதை தவிர வேறு என்ன இருக்குது? இது வந்து குட்டி கேரளா நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னா எனக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. எனக்கு எதாவது சொல்லுன்னு தோணுது, வேண்டாம் அது தப்பாயிரும். அதனால் குட்டி கேரளான்னு சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் பூலாம்பட்டினே சொல்லி பழவுங்க. அடுத்தது வந்து இப்போ நாங்கள் அதை பார்த்துட்டோம். வர வழியில் ஒரு வாய்க்கால் பார்த்தோம்.
வாய்க்கால்
அதில் போய் இப்போ நாங்கள் நாலு பேரும் குதிக்க போகிறோம்.
குளியல் போறோம்.
என்ன பண்ண போகிறோம்? குதிக்க போகிறோம். குதிச்சுட்டு அப்புறமேட்டு கிளம்ப போகிறோம்.
அரை மணி நேரத்தை ஓட்டிட்டேன்.
சரி, போய் குதிக்கிற இடத்த நான் வந்து கவர் பண்ணுறேன்.
தண்ணி வருது நீ
ஒரு வழியா அந்த வாய்க்காலுக்கு வந்துட்டோம். நமக்கு அந்த Kutty kerala அழைக்கக்கூடிய அந்த பூலாம்பட்டி அந்த வாய்க்காலை பார்த்துட்டு ஆற்றை பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே வந்து இந்த தண்ணியில் குதிக்கலன்னு தான் வந்தோம். கேசா ஃபோன் வச்சிருக்கிறியா?
ஆமா
இல்லைன்னா ஒரு உத உத உதச்சுடலான்னு பார்த்தேன். உனக்கு நீ ஃபோன் வச்சிருக்கிறியா?
ஆமா, போனு காசு எல்லாம் தான்.
ஆனால் இங்கே பார்த்தா இந்த தண்ணியை பார்த்தா எனக்கு என்ன தோணுது, அங்கே ஒரு நாலு பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. அவங்க எப்படி குளிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலீங்களே. டேய் இது குளிச்சா இல்லாத நோயெல்லாம் வந்துட மாட்டேங்கிறா. என்ன மீன் ஓட்டிருக்கு அந்த பாறையோரம்?
மீன் ஒட்டல, மீன் மேலே சுத்திட்டு இருக்குது.
ஏங்க இது என்னங்க குட்டை தண்ணி? குட்டை தண்ணி எல்லா ஊர்லேயும் இந்த ஆத்தோரத்தில் இருக்கிற மக்கள் வீட்டில இருந்து வர அந்த செப்டிக் டேங்க்லேருந்து வர தண்ணி எக்ஸ்ட்ரா வெளியே வருமே, அந்த தண்ணி கலந்து வர மாதிரி வருதுங்க இந்த தண்ணி. இதில் வராங்க இந்த உட்காந்து கறி தின்னு சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இதில் எப்படி குதிக்கிறது?
நல்ல தண்ணி தானே குடினா ரன்னிங்.
சரி நீ ஃபோனை மட்டும் கொடு, கொடுத்துட்டு நீ வந்து குளி, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். நான் குளிக்கலப்பா, நீ குளிக்கிறேன்னா குளிச்சுக்கோ, இல்லைன்னா போகலாம். சரி நீ குளிச்சின்னா நீ ஃபஸ்ட்டு குதிச்சின்னா நான் குதிக்க அடுத்தது. நீ குதிச்சின்னா உடனே ஃபோனை வச்சு குதிக்கிறேன்.
ம்
என் ஃபோனோடய கூட குதிக்கிறேன். Watch water proof water proof தானே.
நல்லா தானே இருக்கு.
சரி குதிரை தப்பு இல்லைடா.
மனுஷன் நானும்
நீ குதிச்ச அடுத்து இங்கே பாரு, நீ குதிச்ச உடனே நான் இங்கே பாரு ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி மனோஜே ஃபேண்ட்டை கழட்டிட்டு குதிக்கல மனோஜ். நான் கழட்டிட்டு தான் குதிக்கிறேன். நீ யாருமே மாத்துறதுக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு வரல மனோஜ். சட்டியோட குளிச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நின்னா தண்ணி ஒழுந்து போயிடும். அதுக்கப்புறம் அப்படியே ஏறி குதிச்சுட்டு போயிடும். ஆனால் ஒன்றாவது நம்ம இங்கே கொல்லிமலை போகும்போது இங்கே இங்கே குளிச்சுட்டு நனைஞ்சிக்கிட்டு சீட்டில் கொஞ்சிட்டு இருந்தோம். என்ன அது சீட்டில் ஒன்றாவது. கேஸ் ரெடி ஆகிட்டான். உப்பி இப்படி வச்சு பேத்திட்டேன், ரெடி ஆகிட்டான்.
பட்டானா?
ஆ ஏய் ட்ரௌசர்லாம் கழட்டி போட்டு வா மனோஜ்.
வாடா வாடா வாடா.
குதிக்கல மனோஜ்.
வண்டியில கண்ணாடியில ஒண்ணு இல்லை, எப்படி வச்சு போறது?
மனோஜ் நம்ம அங்கெல்லாம் போய் குதிக்க போறது இல்லை, இங்கே தான் குதிக்கிறோம். குட்டியாங்காடின் சிங்கம் பூலாம்பட்டியில் இறங்கிய தங்கம் இறங்குங்க குதிரா. ஏய் நீந்தி போடா கேசவா. ஏய் கேசவா அடிச்சுட்டு போறான்டா, கேசவா அடிச்சுட்டு போறான்டா. டேய் போறடா தண்ணியோட, டேய் தண்ணியோட போ. நிக்கிற அளவுக்கு தான் இருக்கா?
நீச்சல் போட்டு வாடா.
நிக்கிற அளவுக்கு தான் இருக்குதா? எது நீச்சல் அடிச்சுவா? ஒரு காலத்துல இந்த சொர்ணை தண்ணியிலே இறங்க மாட்டேன்ட்டு இருந்தான். குதி மனோஜே,
ஏ நீச்சல் ஆடினா வந்துடலாம்டா. அப்படி ஓரமா ஓரமா வந்துடலாம். இங்க இங்க இழுக்காது.
நடந்தே வரலாம்டா.
ஆடா இங்க இழுக்காதடா, இப்படி வாடா.
இப்படி வாடா. டேய் நீந்தி வா.
ஏ இங்க இழுக்காதடா, அப்படி வாடா.
நடந்தே வரலாம்டா. வர
தீத்தண்ணியில எப்படிதான் இப்படி குளிக்கிறே தெரியல.
நல்லா தானே இருக்கு தண்ணி.
கையில எல்லாம் எல்லா தண்ணியும் வெள்ளையாத்தான் தெரியும். எல்லா வீட்டுல இருக்கிற செப்டிக் டேங்க்ல இருந்து வர கழிவும் இதுல தான் வரும்.
சிங்கத்தையும் ஒரு வழியாக நைஸ் பண்ணி குளிக்க வச்சாச்சு. இப்போ குதிக்கிற குதியில பாருங்க, உள்ள இருக்கிற மீன்லாம் வந்து மேலே ஒட்டிக்கும். அதை அப்படியே பிடிச்சி போய் வரல் போடலாம். சோப்பு போட்டு குளிக்கிறாங்க சூப்பரா. இந்த தண்ணி தான் எல்லாம் குடிக்கிறீங்க நீங்க. டே வாடா, இடம் போட்டுக்கிற, நடந்து வாடா. இதான் எதிர் நீச்சலு மேக்ஸ்மேன். இது என்னது வாம பண்றாரு, ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ற ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்றாரு. கேச வருவியாங்க நின்னுக்குவியா மனோஜ்? டைவடி மனோஜ்,
இழுத்து
இழுத்து பிடிக்குதா மனோஜே? குதி மனோஜே,
என்ன பண்ண சொல்ற?
அப்படி நீச்சல் அடி.
என்னடா காரை போட்டுருக்கான் அடியில.
அது பேர் தான் வாய்க்கால். கருமத்தை அந்த தண்ணியில ஏன்டா வாயில இழு பண்ற? வாயில ஏன்டா உறிஞ்சி உறிஞ்சி துப்புற? இல்லாத நோயில வரும்டா டே. என்ன மனோஜே, எங்க மனோஜ் ரெடி ஆகிட்டா பாருங்க, எவ்வளவு வேகமா வரான்னு. ஏய் எதிர்நீச்சல். ஆ ஏ கேசவ மனோஜ் போய் கேசவனை காப்பாத்திட்டு போ. கேசவ
எதிரில் ஒருத்தன் வரதே பெரிய விஷயம்.
அதான் அவனை காப்பாத்திட்டு போ. ஏ வேகமாட்ரா.
ஓரமா வாடா, இழுக்காத.
ஆ அப்படியாடா, வர்றா அப்படி வர்றா அப்படி. சரி நீ எகிரி ஒரு டை போடு.
ஏ மூடினா ஓரமா வாடா, இழுக்காதடா.
காலு இது சீசா சீசா கமலி. இங்க பாரு, கடல்லே போட்டாலும் இங்க மனோஜ் வந்துருவா நாட்டுக்குது. பாரு, எதிர் எதிர்நீச்சல் எதிர்நீச்சல். கேஷா தான் முடிஞ்சிட்டா. ஏ அப்படியே போய் எவ்வளவு தூரம் தான் போறேன்னு பார்க்கலாம். தண்ணியில அடிச்சு இன்னும் புல் தண்ணி வந்தா எப்படி இருக்கும்?
காட்டா மாதிரி அடிக்கிறான்டா அவன்.
இன்னும் புல் தண்ணி வந்தா ஏன்டா இன்னும் ஃபுல் தண்ணி வந்தா எப்படி இருக்கும்? இப்போ கேஷை வந்து முழுகி நீச்சல்ல வர போறானாமா, பார்க்கலாம். மனோஜ் நீ முழுகிவா மனோஜ், வர முடியுதான்னு பார்க்கலாம். முழுகி வா, முழுகி நீச்சல் அடிச்சு வா. அடுத்தபடியாக அந்த வாய்க்கால குளிச்சு முடிச்சுட்டு யூத்தில வந்து ஒரு நர்சரி இருக்குது. என்னன்னா விநாயகா நர்சரி ஃபார்ம். இங்கே வந்து அனைத்து விதமான செடிகள், நாட்டு விதைகள், காய்கறிகள் எல்லாமே கிடைக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்துட்டு போவோம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. சிறுகீரை விதை இது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குங்க. வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகலாம். பப்பாளி செடியில் விதை போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஹைப்ரிட் என்னன்னு தெரியல.
நீ சங்கு பூ தானே இது?
ஜாதி மல்லி ஐம்பது.
ஐம்பதுங்களா? சரி ரெண்டு ஐம்பது போட்டு கொடுங்க.
ரெண்டு ஐம்பதுக்கெல்லாம் வராது கண்ணு.
சரி அதுவும் ரெண்டு கொடுங்க.
இருக்குது,
இது என்னதுங்க? ஜாதி மல்லியா?
ஜாதி மல்லி இதான் நல்ல செடி தான் எடுத்து எடுக்கிறேன்.
ஆ நல்ல செடியாக கொடுங்க ரெண்டு. ஆ
பாருங்க.
இந்த இது நல்லா இருக்குதுன்னு.
எதுங்க?
இந்த இது இது நல்லா இருக்குது.
ம் ம்
நிறைய தழைஞ்சிது.
அது ஒத்த செடியாக வரது கொடுங்க, கட் பண்ணது வேண்டாங்க.
ஒத்த சேர்த்து
கட் பண்ணது வேண்டாம். இந்த அதை கூட கொடுங்க. அந்த போர்டு எடுத்தீங்களா, எடுத்து வச்சிங்களா, அதை கூட எடுங்க.
இந்த இதா ம்
ஆ அப்புறம் இது ஒன்று, ஒரு மூணு பூச்செடி வாங்கியிருக்கேன். ரெண்டு ஜாதி மல்லி, ஒரு ஊசி மல்லியும். அண்ணனுங்க வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது ஹைப்ரிட் ரகம் பார்த்தாங்கன்னா வாங்குவாங்க. முடிஞ்சு நம்ம என்னமோ நர்சரி போனால் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னது குட்டை நட்டையா? குட்டை நட்டை தான் வாங்கி நட்டாச்சு.
தென்னை மரமும் இரநூறு தென்னை மரம் இருக்குது. இதெல்லாம் என்னென்ன ரகம் இருக்குது கேட்டு தெரிஞ்சுட்டு போய் வைக்கலாம்.
நர்சரி நல்லா பெரிய நர்சரிங்க, சூப்பராக இருக்குது. வீட்டுக்கிட்டே மெயின்டைன் பண்ணுறாங்க. அது வீடு அவங்களோட சொந்த வீடு. வீட்டுக்கிட்டே இந்த மாதிரி ஷேட் நெட்லாம் போட்டு பயங்கரமாச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வாய்க்காலிட்டு இருக்கிற அந்த விநாயகர் நர்சரி வந்துறீங்க வந்தீங்கன்னா இங்கே வந்து இதெல்லாம் ஹைப்ரிட் வந்தீங்களா? ஆமாம், இது எல்லாமே ஹைப்ரிடுங்க. சுரக்கா, பாட்டில் சுரக்கா, அது இதுன்னு இது இருக்குது. கொத்தவரங்காய், அவரைக்காய், லொட்டு லொசுக்கு, புடலங்காய், கோசக்காய், பூசணிக்காய் எல்லாமே இருக்குது. வெண்டைக்காயிலேருந்து எல்லாமே இருக்குது. வந்தீங்கன்னா இங்கே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
வச்சு தான் தடுவேன்.
ஸோ இந்த கார்டன் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது.